ஒரு மகிமையான வாக்குத்தத்த வார்த்தை இந்த வேத வசனம். வெளிப்படுத்தின விசேஷம் என்றாலே நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆண்டவராகிய கர்த்தர் அவரை விசுவாசித்து பாவ மன்னிப்பை பெற்று ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளுக்கு நித்திய நித்திய காலமாய் வாசம் பண்ணும்படியாய் கொடுக்க போகிற அந்த நித்திய ராஜ்யத்தை குறித்து ரொம்ப தெளிவாக வர்ணிக்கிற ஒரு புத்தகம் வெளிப்படுத்தின விசேஷம். இதிலே நித்திய ஜீவனை குறித்தும் நித்திய ராஜ்யத்தை குறித்தும் நமக்கு கிடைக்க போகிற மேன்மை மகிமையை குறித்தும் தெளிவாக கூறியிருக்கிற ஒரு வேத புஸ்தகம்தான் இந்த வெளிப்படுத்தின விசேஷம். இங்கே சொல்லப்பட்டிருக்கிறதை கவனிங்கள். தேவனுடைய ராஜ்யத்திலே அல்லது அந்த நித்திய மகிமையிலே ஒரு தேவனுடைய பிள்ளை பிரவேசிக்கும் போது அங்கே ஆண்டவர் நமக்கு வெளிச்சமாக இருக்கிறார்.